அன்பு வேண்டுகாள் அன்பு மட்டும் அனைவரை நிறைய அடைகளும் போட வேண்டியதற்கு செஞ்ச ஒத்துழைப்பு கொள்கிறார் நமக்கு இன்று கூட

মাওয়াডালান কাুড্যে কালে ক্যাপালেণ মালারি যায়ালের মালালোলারা ইকারা সালেডিকালেডারা ইকারা দিশাকলেড আতিনালেডালা � I'm <laughs> கொஞ்சம் முன்னாடி போன அண்ணா கட் பண்றீங்களான சகோதரிகளே தமிழ் புத்தாண்டு மாமேதை அம்பேத்கர் பிறந்த நாள் இல்லை நமது பகுதியிலே நம்மை காண்பதற்காக நம்முடைய மாநில பாராளுமன்றத்தின் வேட்பாளர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் அண்ணன் சுப்ரீம் சார் சரத்குமார் அவர்களும் வருகை தந்துள்ளார்கள் நம்முடைய அண்ணன் சரத்குமார் அவர்கள் நம்முடைய உரையாற்றுவார்கள் வாக்காள பெரு உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ணல் அம்பேத்கர் அவரை நூத்தி முப்பத்தி மூணாவது பிறந்த அவரை வணங்கி இங்கு நமது மாநில தலைவர் அறிவு ஆற்றல் திறமை நேர்மை நியாயம் தர்மத்துக்குரிய அன்பு அண்ணாமலை அவர்களுக்கு தாமரைஸ்வரத்தில் வாக்கல் செய்யும் இந்த போட்டின்னு சொல்லி பார்க்க போனா இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் அனைவருக்கும் இந்தி கூட்டணியில் யார் வேட்பாளர் அப்படிக்கே தெரியாது ஆக கபடி விளையாண்டாலும் கிரிக்கெட் விளையாண்டு ஹாக்கி விளையாண்டு எதிர்நிலையில் ஒரு தலைவர் இருக்கணும் தலை இல்லாம இருக்கும்போது அது வந்து ஒரு போட்டியாகவே கருத முடியாது அவர்களால் என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழலில் ஒரு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கணும் ஆக நல்லவர்கள் வல்லவர்கள் எதிர்நோக்கின்ற தொலைநோக்கு திட்டத்துடன் தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்படுவது போடி ஜியான் அரசு காலம் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத அப்பளுக்கட்ட ஒரு ஆட்சி தந்தவர் மோடிஜி அவர்கள் அனைவரும் உணர்வோம் பதவிக்கு மீண்டும் வந்த வருவது உறுதி வந்த அடுத்த அடுத்த ஆண்டுகளுக்கு திட்டங்கள் வைத்திருப்பது மோடிஜி அவர்கள் ஒன்பது ஆண்டுக்கு மேல காங்கிரஸ் ஆட்சி என்று இருபத்தைந்து ஆண்டுகளை மோடிஜி அவர்கள் தேசத்தை திட்டமித்த சொல்லும்போது அவங்க ஐம்பது ஆண்டு ஆண்டு வந்து ஏதாச்சும் ஒரு திட்டங்களில் இருக்காங்க ஒரு பத்தாண்டுக்கு ஆண்டு ஆக வைப்போம் எந்த ஒரு திட்டம் கிடையாது இங்கே ஒன்றுதான் அவர்கள் சிறந்த ஆட்சி அப்பழுக்கின்ற ஆட்சி மோடியின் ஆட்சி அதை பற்றி ஏதும் இல்லாமல் கீழ்த்தனமான அநாகரிகமான அரசியல் மட்டும்தான் ஈடுபட்டிருக்காங்க திராவிட முன்னாடி சகோதர்கள் கீழ் திறப்பாங்க அண்ணாது ஈடுபடுவது என்னெல்லாம் சொல்றாங்க ரெண்டு மூணு உதாரணம் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அண்ணாவை அந்த ஆயிரம் வரல அந்த ஆயிரம் வரல வந்தவங்க சொல்ற ஒரு மந்திரியின் மகன் சொல்றாரு நீங்க படப்பெல்லாண்டிருக்கீங்களா அதுக்காக நான் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கி போட்ட பத்து அது வேறவே வாயில அதை வந்து எலெக்ஷன் அலோ பண்ண மாட்டாங்க பேசுறது அப்ப அது மட்டும் இல்ல பொன்முடி சொல்ற நீ ஓசி போற ஓசி போற ஓசி பஸ் கொடுத்து நீங்க ஃப்ரீ பஸ் கொடுத்து நீங்க ஓசி பஸ்ல போறது உங்களுக்கு கூட திமிராடுற ஆகவே உங்களை கொச்சைப்படுத்துகின்ற கொடுப்பதை உரிமைக்காக அல்ல உங்கள் வாக்குகளுக்காக கொடுத்து விட்டு ஏனம் செய்கின்ற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொருத்தரும் என்னைக்கு யார் உள்ள போறாலே தெரியாது ஒரு மந்திரி உள்ள போவாரு ஒரு மந்திரி வெளியே வருவாரு திருப்பி ஒரு பதவி பிரமாணம் போட்டு அதுக்கு ஒரு போராட்டம் ஆக எந்த ஒரு திட்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு செயல் திட்டம் இல்லாமல் கோடிஜி அவர்களை கீழ்த்தரமாக பேசப்பட்டிருந்தான் உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொல்லிட்டு அண்ணன் கொடுத்துற இருபத்தி ஒன்பது பைசா சொல்ற யாரு மோடிஜி அவர்கள் இருபத்தி ஒன்பது பைசா கூப்பிடாரு இவருக்கும் மோடிஜிக்கும் வச்ச ஏரி கூட எட்டு விட கால் தூசிக்கு அவர் வர மாட்டார் இருக்கை அரசியல் செய்வது அந்த இருக்கை யாரோட இருக்கை நம்ம இந்திய பாரத தேசத்தின் தலைவர் மோடிஜி இருக்கை உலக புகழ் பெற்ற மோடிஜி இருக்கேன்

அந்த இளைஞர்களை வழிநடத்துகின்ற பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது உங்களுக்கு இருக்கு எங்களுக்கு இருக்கு குடி போதை என்னன்னே தெரியல அப்படி ஒரு சொன்னால் நீங்க சிறப்பாக தொழில் வளர்ச்சி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்குறதற்கு காரணமாக சீரழிஞ்சு போறாங்க இந்த மனித மனிதவளம் அதிகமாக உள்ள நாடு இளைஞர் அதிகமா இருக்கோர் அப்ப அந்த இளைஞரை வழிநடத்துகின்ற ஒரு ஆட்சி உண்டு என்று சொன்னால் அது போடிஜி அவர்கள் ஆட்சிதான்

வரும் முடிஞ்ச பிறகு தலைவர் தேசிய தலைவர் சொல்றது போல பல பேர் இருக்காங்க வெளிய வந்து திருப்பி ஆட்சிக்கு வந்து இருக்காங்க எதுக்காக சிந்திக்க வைப்பதற்காக வருங்காலத்தில் தேச ஒற்றுமை சொன்னார் நம் இளைஞர்களை சிறப்பாக வழிநடத்த சொன்னார் தேச ஒற்றுமைக்கு பாடுபடுகின்ற எந்த இல்லாமல் பாத்தீங்கன்னா குண்டத்திலு தொழுகிற பெருகான் காஷ்மீர் கல்லறியும் கைகளால் பூக்கள் துழுவுகிறோம்னு சொல்றாங்க இஸ்லாமிய சகோதரி சகோதரர்கள்னு சொல்றாங்க கழுத்துக்கு என்ன சொன்னாங்க ஆனா இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் எங்களுக்கு வாழ்மத்தல் ஒரு கோடிஜின்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு உயிர் இஸ்லாமிய சகோதரிகள் என்று பார்த்து கிருக நடக்கிற சொல்றேன் கைபுடிச்சே அண்ணே உங்களுக்குத்தானே தாமிரத்தில ஓட்டுறாங்க ஏன்னா புத்தலா பண்ணவர் கோடிஜி அவரு அவர் சிந்திச்ச செயல்பட வேண்டும் பெண்ணொருவர் கற்று தந்தவர்

ದೇಶದ ಒಂದುಮೇ ಮುಖ್ಯ ಇಡಬೇನ್ ನನ್ ವ

ஒரு விஷயத்தில் மிக தெளிவாக இருந்தார்கள் இது நரேந்திர மோடியில் ஒரு கைகோட்ட வேண்டிய நேரம் நல்லவர்கள் எல்லாம் தனிப்பணியாக இருப்பதை விட ஒரு குழுவாக ஒரே இடத்துல இருந்து வேண்டும் என்று அண்ணன் சரத்குமார் அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் முழுமையாக தன்னை இணைத்துக் கொண்டார்கள் இந்த செய்தி நீங்க பார்த்திருக்கிறீங்க ஒரே ஒரு கேள்வி முன்னாடி வைக்கிறது ஏன் சரத்குமார் என்ன பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைச்சிருக்காங்க ஒரு கட்சி நடத்திக் கொண்டிருந்தார்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்தாங்க தமிழ்நாடு முழுவதுமே தொற்றர்கள் எல்லா இடத்திலும் கூட அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்லவங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா நம்ம தனித்தனி தனியா ஒரு வேலையை செய்யறத விட மொத்தமாக மோடி ஐயாவோடு இணைந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது இன்னும் வேகமாக செய்ய முடியும் என்று நல்லவர்கள் யோசிக்க ஆரம்பித்திருக்காங்க என்னை கணன் சரத்குமார் அவர்கள் நானும் அவரும் ஒரு கட்சி இணைந்த பிறகு முதன் முதலாக ஒரு தேர்தல் பரப்புரையும் ஒன்றாக நின்று கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூர் வந்திருக்கிறார் அதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ற நேரத்தில் அதே மனித மனிதகாரம் பாதையத்துடைய வாக்காளர் பெருமக்களே உங்களுக்கு தெரியும் நம்முடைய சின்னம் தாமரை செட்டியின் சின்னம் தாமரை முதல் பட்டில் இருக்கிற சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும் மோடியவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரும்பொழுது அதுல குறைந்தத்தோருடைய குரல் நிச்சயமாக இருக்க வேண்டும் முதல் குரலாக இருக்க வேண்டும் நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய தீர்வுகள் எல்லாம் கூட பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட மோடி ஜாவுடைய தனி கவனம் குறைந்த தோன்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் என்னுடைய வேண்டுகோள் கொடுத்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு ஒரு வல்லரசாக மாறுகின்ற நேரத்தில் மோடி அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுக்கின்றோம் அதே நேரத்தில் குழந்தைத்தோருடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளைகள் அன்புக்கூடிய அண்ணாமலை நீங்கள் அங்கே அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்றான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து குறிப்பாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்பா பேரை அவர்கள் வந்திருக்கிறாங்க எல்லா கூட்டணி அன்பு தொட்டர்கள் தலைவர்கள் நண்பர்கள் வந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி விட்டு நம்முடைய பொருளாளர் அண்ணன் சேகர் அவர்கள் நமக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக பெற்று நவசன் எமர்ஜென்சி பெய்தூத்தூர் கூட்ட விதிப்புல கூட ஒரு மூன்று மாத காலம் கோபோல் இருக்காங்க தமிழகத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் வரும் பொழுது அண்ணன் சேகர் அவர்கள் பிரதமர் அழைப்பு சென்று என்ன விவரித்தாங்க என்ன நடந்தது அந்த விலை மூத்த விருப்பத்தான கட்சியினுடைய பொருளாளர்களுக்கு தெரிய அண்ணன் எஸ்ஆர்சிகளுடைய சொந்த பகுதியில் பலருக்கும் நன்றி எல்லா அட்டு சட்டங்களுக்கும் எல்லா அட்பு சட்டங்களுக்கும் நன்றி தெரிவித்து பறந்து சின்ன தாமரத்தில் பறந்து விடாதீர்கள் முதல் பட்ட தாமரகத்தில் பறந்து விடாதீர்கள் குறிப்பாக தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு மனதில் நன்றி நெல்லுங்க தாமரவரம் நெல்லுங்க அடுத்த நான்கு நாட்கள் நீங்க எல்லா இடத்துலையும் இருக்கணும் பத்தொன்பதாம் தேவை தாமரை குடத்திற்கு ஊர் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பூசாரி மணி அவங்க அன்னைக்கு ஐயா ஐயா நன்றிங்க ஐயா ஒரு கொடுக்குறாங்க ஒரு சரவான மனுவில் வாங்கிட்டு ஐயாவுக்கு கண்டு தெரிஞ்சு நன்றி